ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம மல்லி அக்கா இன்றைக்கி மீன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆமாம், மல்லினா யார்? ஆமாம்ல, இது வரைக்கும் நான் மல்லியை பற்றி உங்கள்கிட்ட சொன்னது கிடையாது. மல்லி வந்துட்டு அவங்க வந்து குப்பத்தில் மீன் பிடிக்கிறவங்க. அந்த அக்கா வந்து பார்த்திங்கன்னா மீன் மீன் எறா, நண்டு எல்லாம் வந்து நம்ம வீட்டாண்ட எடுத்துன்னு வந்து விற்பாங்க. இவங்க சொந்த வலைன்றதுனால இவங்க வந்து மீன், நண்டு அவங்கள்ட்ட என்ன எடுத்துகிட்டு வராங்களோ எல்லாமே நமக்கு எக்ஸ்ட்ராவே கொடுப்பாங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறீங்களா, இது வந்து சம்திங் நான் டூ ஹண்ட்ரட் நினைக்கிறேன், இரநூறுவாய்க்கு வாங்கின எறா. அது மட்டும் இல்லாமல் மல்லி வந்துட்டு எப்பயுமே ஃப்ரெஷ்ஷானது தான் எடுத்து வந்து கொடுப்பாங்க. நல்லாயிருக்கும் அவங்கக்கிட்ட வாங்கினா. எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது மட்டும் இல்லாமல் நமக்கு க்ளீன் பண்ணியே கொடுத்துட்டு போயிடுவாங்க. வேலை மாட்டுன்னு வேலை. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டா போதும், மல்லி அக்கா என்ன மீன் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னா அவங்கள்ட்ட என்ன கூடையில் என்ன மீன் இருக்கோ அதை சொல்லுவாங்க. அந்த மீனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து இங்கே குழம்பு ஃப்ரை பண்ணதெல்லாம் ரெடி பண்ணிவிடுவோம். அந்த அக்கா என்ன சொல்லுவாங்க, சொன்ன டைமுக்கு டான் வந்துடுவாங்க. வந்து மீனை வந்து அவங்களே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எறா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எறாவை முழுசு அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த உயிரோடு இருக்கிற எறா வந்து க்ளீன் பண்ணால் கொஞ்சம் நமக்கு சிரமமாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி நெளியுதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து உயிரோட எறா வந்து நீங்கள் வாங்கி சமைச்சிருக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். மோஸ்ட்லி வந்து குப்பத்து பக்கம், பீச் பக்கம் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். டவுன் பக்கமோ இல்லை பீச் தள்ளி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீனோ எறா வந்து கிடைக்காது. நான் வந்து அதில் லக்கின்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டு பக்கத்துலேன்றதுனால எங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடைக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு இருக்கிற எறா வந்துட்டு க்ளீன் பண்ண வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அக்கா வந்து சுடு தண்ணி வைக்க சொல்லிவிடுவாங்க. அவங்க வந்து நல்லா ஜாலியாக பேசுவாங்க. வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா எறா உயிரோடு இருந்தால் அம்மா கொஞ்சம் சுடு தண்ணி வைம்மா அப்படின்னு சொல்லிடுவாங்க. சுடு தண்ணி வச்ச உடனே அந்த எறா வந்து அதில் முக்கி எடுப்பாங்க. முக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் உரிக்க ஆரம்பிப்பாங்க. சூப்பராக வந்து பட்டை பட்டையே நல்லா உறிஞ்சி வந்துடும். இந்த எறா வந்து பார்த்திங்கன்னா கடல் எறா கிடையாது. கடலுக்கு பக்கத்தில் இருந்து வந்து உப்பாலம் சொல்லுவாங்க. உப்பாலம் சின்னதாக கிளை பிரிஞ்சு போகும் இல்லையா? கடலில் பிடிக்கிற எறாவுக்கும் இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக வந்துட்டு உப்பாலம் இந்த மாதிரி நதியில் பிடிக்கிற எறாவுக்கும் வித்தியாசம் இருக்கும். கடலில் பிடிக்கிற எறா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரெட் கலராக இருக்கிற மாதிரி இருக்கும். உப்பாலம் இந்த மாதிரி இடத்துல பிடிக்கிற அந்த கிளை பிரி கடல்லேருந்து ஒரு சில கிளைகள் வந்து பிரிஞ்சிருக்கும் குப்பத்து பக்கத்தில். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல பிடிக்கிற எறா வந்து கொஞ்சம் கலர் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கருப்பு கலர் மாதிரி தெரியும். அந்த கலரை வச்சு வந்து எறா வந்து கண்டுபிடிப்பாங்க. அதுக்குமே வந்து நிறைய பேர்லாம் இருக்குங்க. எனக்கு அந்த அளவுக்கு பேர்லாம் தெரியாது. எறாவிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய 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 பேர் இருக்குது. இந்த எறா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம க்ளீன் பண்ணுறோம்ல, இந்த எறா வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து சின்னதாக இருக்குங்க. சைஸ் என்னமோ சின்னதாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டெல்லாம் வந்து நான் வந்து முன்னாடிலாம் சாப்பிட்ருக்கேன். நான் வந்து இப்போ ஒரு எட்டு மாதமாக தான் நான் நான்வெஜ் சாப்பிட்றதில்ல. அதுக்கு முன்னாடிலாம் வந்து எறாலாம் ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் பொ பசங்களுக்கு வந்து இது ஸ்நாக்ஸாகவே செஞ்சு கொடுப்பேன். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எறா வந்துட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களான்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க.
எறா வந்து உரிக்கிறதுக்கு வந்துட்டு இது வந்து ஒரு நல்ல டிப்ஸாக இருக்கும். நான் இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னென்னா உயிர் உயிரோடு இருக்கிற எறாவாக இருக்கட்டும், இல்லை எறா வந்து கொஞ்சம் நாளான எறா வந்து உரிக்கிறதுக்கு ஈஸியாகிடும். அதாவது ஐஸில் வச்ச எறா உரிக்க ஈஸியாக வரும். புது எறா வந்து பார்த்திங்கன்னா தோல் வந்து அவ்வளோ சீக்கிரம் தோல் வராது. நமக்கு வந்து அந்த எறா சதையெல்லாம் பிச்சு பிச்சுட்டு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எறா வந்து உரிக்க சிரமமாக இருக்குது அப்படின்னா சுடு தண்ணி வச்சுக்கோங்க. சுடு தண்ணி வச்சுட்டு அந்த சுடு தண்ணியில் அந்த எறா வந்துட்டு போட்டு அதிக அதிகபட்சம் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் எறா வந்து உரிக்கிறதுக்கு நல்லாவே வந்துடும். நீங்கள் சுடு தண்ணியில் போட சொல்லிட்டாங்களேன்றதுக்காக நிறைய நேரம் நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்து அதில் எறாவை போட்டு முக்கிட்டிங்கன்னா எறாலாம் வந்துட்டு தண்ணியிலே வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து செய்யும்போது டேஸ்ட் இருக்காது. அதனால் ஓரளவு சூடு சூடு இருக்கும்போது தான் போடணும். அதே மாதிரி சூட்டில் போட்டு அதிக நேரம் வச்சுருக்கக்கூடாது. கடகடன்னு வந்து க்ளீன் பண்ணிடணும். இந்த அக்கா எப்போ வந்தாலுமே நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. எங்கள் வீட்டுக்கார் வந்து செத்த மீனை சாகடிக்கிறீங்களான்னு சொல்லி எப்பயுமே ஒரே காமெடியாக பண்ணிகிட்ருப்பாரு. அந்த அக்கா சின்னதாக கேஷுவலாக சின்னதாக போகிற போக்குக்கு ஒரு பேச்சு பேசினா கூட அது அது ஒரு காமெடியாக நினச்சி சிரிப்பாங்க. ரொம்பவே நல்லா அக்கா. அதே மாதிரி வந்து அந்த எறா வந்து பார்த்திங்கன்னா பெரிய எறாவில் வந்து உள்ளுக்குள்ளே ஒரு நார் மாதிரி இருக்கும். அதாவது எலும்பு, அதுக்கு நரம்புன்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு பிளாக் கலராக நரம்பு மாதிரி வரும். குட்டி எறாவில் மேக்ஸிமம் இருக்காது. அந்த நரம்பு கூட அந்த அக்கா எடுத்துருவாங்க. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா.